என் சிஇஓ ஒரு நாள் லைனில் வந்தார் முன் சுந்தரமாக அரியும் அரியும் பிஸி தான் நான் சிஇஓவே லைனில் வந்துட்டாருன்னு குஷியாகி நோ சார் நோ சார் ஏ தெளிமே சார் கம் டு மை ரூம் என்ன போனேன் வச்சா ஆப்பு நம்ம கார்பரேட்டு ஆஃபீஸில் டெல்லியிலேருந்து ஒரு பத்து ஃபேமிலி வராங்க எல்லாம் நம்ம போர்ட் ஆஃப் டைரக்டர்ஸ்ஸு அவங்க ராமேஸ்வரம் போகணுமா ஆஃபீஸில் விசாரிச்சிருக்கேன் நம்மளுக்கு பி பிடிக்காதவன் நிறைய பேர் போனான் அவன் சொல்லிக்கிறான் கோயில் போகலான்னா மோகன சுந்தரம் தானே ஏதோ நான் நான் வந்து நாயன்மார்கள் ஒரு மாதிரியும் ஊர் ஊராக போய் பதிகம் பண்ணவனாட்டம் எல்லா கோயிலும் இவருக்கு தான் தெரியும் நமக்கு ஒன்றும் தெரியாது நம்ம பேசுறதுக்கு போகிறது தான் எல்லா ஸ்டேஷனும் தெரியும்னு என்னை மாட்டி விட்டானுங்க அண்டைங்க ரொம்ப அவசை சார் ஒன்றும் இல்லை சார் பிஸி இல் பிஸி இல்லைன்னு சொன்ன ஒரு வார்த்தை இருபது பேரும் எந்த அளவில் கட்டிட்டான் இருபது பேருக்கும் இங்கிலீஷ் வராது அவங்களுக்கு எவ்வளோ இங்கிலீஷ் பேசுவாங்களோ அதை விட கம்மியாக நான் ஹிந்தி பேசுவேன் எனக்கு ஹிந்தி வராது எனக்கு தெரிஞ்சதெல்லாம் பைட்டியே உட்டோ மாலும் நெய் அவங்களுக்கு தமிழே வராது பிள்ளையார்பட்டிக்கு கூட்டியும் போய் ராமேஸ்வரத்துக்கு கூட்டியும் போய் அவங்கள கெஸ்ட் ஹவுஸில் தங்க வச்சு ஒவ்வொருத்தனுக்கும் அதாவது காது வலிக்கும் வாய் வலிக்கும் என்ன பேசுகிறோம் அவனுக்கு புரியாது சைகை அபிநயம் எல்லாம் காலையில் கடை போய் குளிக்கணும்னு சொல்லியிருக்கேன் எல்லாம் இழுத்து போட்டுன்னு தூங்குகிறான் ஒரு ஒரு கதுவாக தட்டி ஓஷன் மந்திர்களேயே ஓஷன் ஸ்டானா எல்லாம் அவங்களுக்கு கொஞ்சம் இருக்கணும்ல சார் கடலில் குளிக்க போகிறவன் எப்படி சார் வருவான் எதுவும் இன்டர்வியூக்கு போகிற மாதிரி வரானுகம் பாட்சு மோதிரம் அவங்க எல்லாம் வாங்கி சூ வாங்கி செருப்பை வாங்கி சாக்ஸை வாங்கி எல்லாத்தையும் வச்சு போய் குளிங்கடா போய் ஒரு முக்கு மூக்கிட்டு வாங்கடானே அதில் இன்னொரு விசேஷம்னா ஒருத்தன் கண்ணாடியோட போயிட்டான் முங்கியதுனா கண்ணாடி போயிடுச்சு அவன் என்ன பார்த்து கிளாஸ் கூடான் அது இன்னொரு யாழ்வாணம் போயிருக்கேன் வாங்கிங்க அப்புறம் ஒரு ஐயரை கூப்பிட்டு இதெல்லாம் பண்ணணும் சங்கல்பம் பண்ணோன்னா ஒரு ஐயோ கூப்பிட்டு இவனுக்கு பத்து பேரையும் உட்கார வச்சான் அவர் திருப்பி சொல்லணுன்றது அதுவே சொல்ல தெரியல இவனுங்களுக்கு நான் சொன்னேன் நான் சொல்கிறேன் அதே மாதிரி சொல்லுங்கன்னு ரெண்டு வார்த்தை சொன்னேன் சார் மீதி நாலு பேர் யாரோ பிரயாணிங்க நாலு பேர் வந்து சார் எங்களுக்கு சேர்த்து செய்யுங்கன்றான் இது நான் தான் சங்கல்பம் செய்கிற மாதிரி ரொம்ப கோரம்